ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் நீங்கள் எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக நியூ இயர் பொங்கல் எல்லாம் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அடுத்ததாக தைப்பூச விரதத்தையும் நல்லபடியாக வந்து நிறைய பேர் தொடங்கியிருக்கீங்க. ஒரு சிலர் வந்து இருபத்தி ஒரு நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் அனுப்பிச்சிருந்தீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்து மெசேஜ் ஃப்ரீக்வெண்ட்டாக வர மெசேஜ் என்னடான்னா, அக்கா நீங்கள் தைப்பூசம் விரதம் இல்லையா, சொர்க்கவாசல் திறப்பு, ஆருத்ரா தரிசனம், பொங்கல் செலிப்ரேஷன்லாம் நம்ம சேனலில் வந்து வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் வரவே இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. ஆக்சுவலாக சொர்க்கவாசல் அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டோட சித்தப்பா, அதாவது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மாமனார் முறை ஆகும் இல்லையா, ஸோ அவர் வந்து தவறிட்டார். அதனால தான் நம்ம சேனலில் இந்த பொங்கல் விலாகு எதுவுமே வந்து போட முடியல. ஸோ தைப்பூசம் விரதமும் வந்து என்னால் இருக்க முடியாது. ஏன்னா இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து பெரிய பூஜைலாம் எதுவும் செய்யக்கூடாது இல்லையா. இதுதான் ரீசன். நான் வந்து மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்குறவங்களுக்கும் சொல்லிட்டேன். இருந்தாலும் நிறைய பேர் கேட்டிருந்தால இப்போ இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணேன். இது வந்து வெனஸ்டே ஈவினிங் எடுத்த விலாக் தான். நம்மளோட டெரஸில் ரோஸ்லாம் வந்து கொஞ்சம் பூத்துட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுத்து கட் பண்ணிவிட்டு கேட்குறவங்களுக்கு கொடுத்துடலாம் சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்கும்போது அதுக்குள்ளே இந்த பக்கம் கிச்சனில் குரங்கெல்லாம் சேர்ந்து கிச்சனை ஒரு வழி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. கையோட கிச்சனை க்ளீன் பண்ணி விட்டுட்டு பால் கொஞ்சம் காசாமல் இருந்துச்சு, அதையும் காய்ச்சிட்டு இளமாறனுக்கும் கொடுத்து விட்டுட்டேன். மீதி இருந்த பாலில் நாங்கள் டீ போட்டு குடிச்சிட்டு மாடி மேலே இருந்த துணியெல்லாம் எடுத்து கையோட மடித்து வச்சாச்சு. நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு கிரேவி வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பச்சை பயிறு கிரேவி நான் வந்து டூ த்ரீ டைம்ஸ் வந்து ட்ரை பண்ணிட்டேன். பெஸ்ட்டு சைட் டிஷ் ஃபார் சப்பாத்தின்னு சொல்லலாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கூடவே மீன் கொஞ்சம் இருந்தது, அதையும் கொஞ்சம் மேக்னேட் பண்ணி வச்சுட்டு கையோட சப்பாத்திக்கு மாவும் வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு கொஞ்சம் ஊறணும் இல்லையா, அதனால் பிசைஞ்சு வச்சுட்டேன். இப்போது பச்சை பயிறு கிரேவி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். முளைக்கட்டின பச்சை பயிறு கூட ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சதும் சோம்பு, பட்டை, லவங்கம், ஸ்பைசஸ் ஐட்டம் எல்லாம் சேர்த்துட்டு கூடவே ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நாம் சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சீக்கிரம் வதங்கணுன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போது நாம் வேக வச்சு இருக்கிற பச்சை பயிரை வந்து ஒரு மேஷரோ இல்லை இது மாதிரி மற்ற வச்சு லைட்டாக வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய வேண்டாம். கிரேவியில் கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருந்தால் தான் சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துட்டு இது கூடவே நம்ம மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா பச்சை பயிறு, அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க.
இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளரே போதும். கூடவே நம்ம பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. ஏன்னா வந்து வேக வச்ச பருப்பு தான் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மட்டும் கொதிச்சா போதும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விடுங்க. இப்போது மிளகாய்த்தூளோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா இல்லை எங்ககிட்ட கறி மசாலா இருக்குன்னா ஸோ தாராளமாக கறி மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது ஒரு மீடியம் சைஸ் லெமன் ஜூஸை வந்து இந்த கிரேவியில் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான். நைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட சப்பாத்தி, நல்ல ஒரு கம கமன்னு வாசனையோட. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிருக்கு கிரேவினே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் சப்பாத்திக்கு. ஸோ நீங்களும் வீட்டில் வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எப்போ பாரு சப்பாத்திக்கு இந்த உருளைக்கிழங்கு தக்காளி தொக்கு இப்படி செய்கிறத விட இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நாங்களும் வந்து திருப்தியாக வந்து டின்னரை முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து அம்மன் கோவில் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே தெரியும் உங்களுக்கு, மாரியம்மன் கோவில் இருக்கும். அங்கே வந்து ஓம் சக்திக்காக விளக்கு பூஜை நடத்தி இருந்தாங்க. ஸோ நம்ம போகக்கூடாது இல்லையா, அதனால் நாங்கள் போய் அதில் கலந்துக்கல. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இளமாறுனா அங்கே கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு ஸோ ஒரு ஷார்ட்ஸுக்கு தேவையான வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன். ஸோ தை பிறந்தா வழி பிறக்கும், அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் நல்லபடியாக அமையும், அமையட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள விட நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. ஸோ அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க கண்ணில் இருந்து மட்டும் கொஞ்சம் தள்ளியே இருங்க. நம்மளோட லைஃப் சூப்பராக மாறிடும். Keep supporting me. Thanks for வாட்சிங்.